காலனி ஆதிக்கத்திற்கு முன் இந்திய பொருளாதாரமானது வேளாண்மையை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரமாக இருந்தது. நெசவு தொழில், சர்க்கரை தொழில், எண்ணெய் தொழில் இன்னும் பிற தொழில் பிற தொழில்கள் வேளாண்மையை சார்ந்தே நடைபெற்றன. நிலையான நில வருவாய் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் காரன்வாலிஸ். மகள்வாரி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. ரைத்வாரி முறை அறிமுக அறிமுகப்படுத்தியவர் தாமஸ் மன்ரோ. வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசா பகுதிகளில் ஓராண்டு நில வருவாய் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் ராபர்ட் கிளைவ். வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசா பகுதிகளில் ஓராண்டு நில வருவாய் திட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஓராண்டு நில வருவாய் திட்டத்தை ஐந்தாண்டு நில வருவாய் திட்டமாக மாற்றிய பின்பு ஓராண்டு திட்டமாக மாற்றிய தலைமை ஆளுநர் வாரன் ஹேஸ்டிங்ஸ் பிரபு. ஓராண்டு நில வருவாய் திட்டத்தை பத்தாண்டு நில வருவாய் திட்டமாக நிலையான நிலவரி திட்டமாக மாற்றியவர் காரன்வாலிஸ். நிலையான நிலவரி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. நிலையான நில வருவாய் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பகுதிகளில் சரியானது வங்காளம், பீகார், ஒரிசா, வாரணாசி, வடக்கு கர்நாடகம். இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் நிலையான நிலவரி திட்டம் எத்தனை சதவீதம் நடைமுறைப்படுத்தப்பட்டது? பத்தொன்பது சதம். நிலையான நிலவரி திட்டத்தில் விவசாயிகளிடமிருந்து வசூலித்த வருவாயில் எத்தனை சதவீதம் ஆங்கிலேயருக்கு வரியாக செலுத்தப்பட்டது? பதினொன்றில் பத்து சதம் செலுத்தப்பட்டது. எத்திட்டத்தின் மூலம் நீதித்துறை அதிகாரங்கள் ஜமீன்தார்களிடமிருந்து திரும்ப பெறப்பட்டது? நிலையான நிலவரி திட்டம் மூலம். ரைத்துவாரி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபது. ரைத்துவாரி முறை அறிமுகப்படுத்தியவர் தாமஸ் மன்ரோ, கேப்டன் ரீட். எந்த திட்டத்தின் மூலம் நிலத்தின் உரிமையானது விவசாயிகளின் வசம் ஒப்படைக்கப்பட்டது? ரைத்துவாரி திட்டம். ரைத்துவாரி முறையின் தொடக்கத்தில் நில வருவாயானது விளைச்சலில் பாதி என நிர்ணயிக்கப்பட்டது. பின்னர் இது தாமஸ் மன்ரோ அவர்களால் விளைச்சலில் மூன்றில் ஒரு பங்காக குறைக்கப்பட்டது. பொதுவாக இருபது அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிலத்தின் மீதான குத்தகை மாற்றியமைக்கப்பட்டது. மகள்வாரி முறை என்பது ஜமீன்தாரி முறையின் மாற்றியமைக்கப்பட்ட வடிவம். ஹோல்ட் மெகன்சி என்பவரின் சித்தனை சிந்தனையில் உதித்த திட்டம் இந்த மகள்வாரி திட்டம். வடமேற்கு மாகாணங்கள், கங்கை சமவெளி, மத்திய இந்தியா பகுதிகளில் காணப்பட்டது மகள்வாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு மகள்வாரி முறை யாருடைய காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது என்றால் வில்லியம் பெண்டிங் காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ராபர்ட் மெத்தின் பர்ட்ஸ் என்பவரின் வழிகாட்டுதலின்படி வில்லியம் பெண்டிங் பிரபு மகள்வாரி முறையில் திருத்தங்களை மேற்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு. மகள்வாரி முறையின் தொடக்கத்தில் மொத்த விளைச்சலில் மூன்றில் இரண்டு பங்கு நில வருவாய் அரசின் பங்காக நிர்ணயிக்கப்பட்டது. பின்னர் வில்லியம் பெண்டிங் பிரபு மொத்த விளைச்சலில் நில வருவாய் ஐம்பது சதவீதம் என குறைத்தார். மகள்வாரி முறையில் நில வருவாய் நில வருவாயை கிராமம் முழுவதும் வசூல் செய்து அரசுக்கு செலுத்த ஒரு கிராம தலைவர் நியமிக்கப்பட்டிருந்தார். மகள்வாரி முறை முதலில் ஆக்ரா, அயோத்தி போன்ற இடங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறில் விவசாயிகளின் எழுச்சியாக கருதப்பட்ட முதலாவது கழகம் சந்தால் கழகம். பீகாரில் உள்ள ராஜ்மஹால் குன்றுகளுக்கு அருகிலுள்ள பகுதிகளில் சந்தால் மக்கள் வேளாண்மை செய்து வந்தனர். சந்தால்கள் தங்களுக்கென்று ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்தி கொள்ள சித்து மற்றும் கங்கு என்ற இரண்டு சந்தால் சகோதரர்களின் தலைமையின் கீழ் பத்தாயிரம் வீரர்கள் ஒன்று கூடினர். சந்தால் கழகம் யார் தலைமையில் நடைபெற்றது என்றால் சித்து கங்கு.
சந்தல் கழகமானது எந்த ஆண்டு வரை நீடித்தது தொடர்ந்தது என்றால் பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இண்டிகோ கழகம் அவுரி புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அறுபது. இண்டிகோ கழகம் அவுரி புரட்சி நடைபெற்ற இடம் வங்காளம். செப்டம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் நாதியா மாவட்டத்தில் யாருடைய தலைமையில் இண்டிகோ கழகம் நடைபெற்றது? திகம்பர் பிஸ்வாஸ், பிஷ்ணு சரண் பிஸ்வாஸ். இண்டிகோ கழகத்தை தொடர்ந்து அவுரி ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. ஐரோப்பிய படையாளர்களின் அடக்குமுறைக்கு பயந்து வங்காளத்தின் அவுரி விவசாயிகள் எங்கு குடியேறினார்கள் என்றால் பீகார், உத்தரப்பிரதேசம். அவுரி சகுப சாகுபடியாளர்களின் துயரங்களை பலமுறை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த செய்தித்தாள் இந்து தேசபக்தன். வங்காள அவுரி சாகுபடியாளர்களின் துயரங்களை மக்கள் மற்றும் அரசின் கவனத்துக்கு கொண்டு வர நீல் தர்பன் என்ற ஒரு நாடகத்தை எழுதியவர் தீனபந்து மித்ரா. நீல் தர்பன் என்ற ஒரு நாடகத்தை எழுதியவர் தீனபந்து மித்ரா. பாப்னா கழகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு எழுபத்தி ஆறு. பாப்னா விவசாய எழுச்சி என்பது விவசாயிகள் நடத்தப்பட்ட ஜமீன்தார்கள் அடக்குமுறைக்கு எதிரான இயக்கமாகும். இக்கழகம் வங்காளத்தின் பாப்னாவில் உள்ள யூசுப் சாஹிப் பர்கானாவில் கேசப் சந்திரா ராய் என்பவரால் ஆரம்பிக்கப்பட்டது. பாப்னா கழகத்தை தலைமையேற்று நடத்தியவர் கேசப் சந்திரா ராய். தக்கான கழகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பூனா மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் ஒரு கழகத்தில் ஈடுபட்டனர். அது தக்கான கழகம் என்று அழைக்கப்பட்டது. தக்கான புரட்சியின் விளைவாக தக்கான விவசாயிகள் மீட்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டு அதன் மூலம் விவசாயிகளின் குறைகள் களையப்பட்டது. தக்கான கழகம் எங்கு நடைபெற்றது? பூனா. தக்கான கழகத்தின் போது வைசிராயாக இருந்தவர் லிட்டன் பிரபு. லிட்டன் பிரபு காலத்தில் எத்தனை விவசாயிகள் மீட்பு சட்டம் இயற்றப்பட இயற்றப்பட்ட இயற்றப்பட்ட ஆண்டு? தக்கான விவசாயிகள் மீட்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு லிட்டன் பிரபு காலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு. பஞ்சாப் விவசாயிகள் இயக்கத்தின் காலகட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். பஞ்சாப் விவசாயிகளை பாதுகாப்பதற்காக பஞ்சாப் பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். பீகார் மாநிலத்தில் உள்ள சம்பரான் என்ற இடத்தில் ஐரோப்பிய பண்ணையாளர்கள் சட்டத்திற்கு புறம்பான மற்றும் மனிதத்தன்மையற்ற முறைகளில் மிகவும் நியாயமற்ற விலைக்கு அவுரி சாகுபடி செய்தனர். ஐரோப்பிய தோட்டக்காரர்களுக்கு அவர்கள் நிர்ணயித்த விலைக்கே விற்க சம்பரான் தீன்கதியா என்ற நடைமுறையின் கீழ் பிணைக்கப்பட்டிருந்தார்கள். சம்பரான் விவசாய சட்டம் நிறைவேற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. சம்பரான் சத்தியாகிரகம் நடைபெற்ற இடம் பீகார். கேடா கைரா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. கேடா சத்தியாகிரகம் நடைபெற்ற இடம் குஜராத். கேடா மாவட்டத்தில் உள்ளூர் விவசாயிகள் தொடங்கிய வரிகொடை இயக்கத்துக்கு தலைமையேற்றவர் காந்தியடிகள். அவர் சொந்த ஊர். கேடா சத்தியாகிரகம் நடைபெற்ற போது இந்திய சுதந்திர போராட்டத்தின் ஒரு முக்கிய தலைவராக உருவெடுத்தவர் வல்லபாய் பட்டேல். அலகாபாத் மில் ஸ்ட்ரைக் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. மாப்ளா என்று அழைக்கப்பட்ட முஸ்லிம் விவசாயிகள் கேரளாவில் இந்து ஜமீன்தார்கள் ஜென்மீஸ் மற்றும் ஆங்கில அரசால் அடக்கப்பட்டு சுரண்டப்பட்டனர். ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்ற மலபார் மாவட்ட மாநாட்டின் மூலம் மாப்ளா விவசாயிகள் உத்வேகம் அடைந்தனர்.
மாப்ளா கிளர்ச்சி நடைபெற்ற இடம் கேரளா. மாப்ளா கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. மாப்ளா கிளர்ச்சி அடக்கப்பட்ட ஆண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. மாப்ளா கிளர்ச்சியின் போது கொல்லப்பட்ட கிளர்ச்சியாளர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு. பர்தோலியில் ஆங்கில அரசு நில வருவாயை முப்பது சதவீதம் அளவுக்கு உயர்த்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. பர்தோலி குஜராத் சத்தியாகிரகத்தை தலைமை ஏற்றவர் வல்லபாய் பட்டேல். பர்தோலியில் வரிகொடா இயக்கம் தொடங்கப்பட்ட நாள் பன்னெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. பர்தோலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஆங்கில அரசு அந்த நிலையை நிலத்தை கையகப்படுத்தி ஏலத்தில் விற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தபொழுது விவசாயிகளின் நிலம் அனைத்தும் அவர்களுக்கே திருப்பி தரப்பட்டது. புதிய அமைப்பு அப்பாரட்டஸ். உரிமை கோருபவர் கிளைமன்ட்ஸ், விவசாயி கல்டிவேட்டர், அத்துமீறல் என்க்ரோச்மெண்ட், கடன் தருபவர் மணிலேண்டர், முக்கியமாக ப்ரீடாமினன்ட்லி குத்தகையாளர் டெனன்ட்ஸ். மகள்வாரி முறை முதன்முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட இடங்கள் பஞ்சாப், மத்திய பிரதேசம், மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள், ஆக்ரா, ஒரிசா. டிஸ்கவரி ஆஃப் என்ற இந்தியா என்ற புத்தகத்தை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. ஜாகிர்தாரி, மல்குஜாரி, பிஸ் பிஸ்வேதாரி போன்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்ட நிலவரி முறை ஜமீன்தாரி முறை. எந்த கவர்னர் ஜெனரல் காலத்தில் வங்காளத்தில் நிரந்தர நிலவரி திட்டம் செய்து கொள்ளப்பட்டது? காரன்வாலிஸ். மகள்வாரி முறையில் மகள் என்றால் கிராமம். மகள்வாரி முறை எந்த பகுதியில் செய்து கொள்ளப்பட் செய்து கொள்ளப்பட்டது? பஞ்சாப். கீழ்காணும் கவர்னர்களுள் மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. ஆங்கிலேயரால் ரயத்வாரி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட பகுதி பம்பாய், மதராஸ். இண்டிகோ அவுரி கிளர்ச்சி யாரால் தலைமையேற்று நடத்தப்பட்டது? திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஷ்ணு பிஸ்வாஸ். பர்தோலி சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடைபெற்றது? சர்தார் வல்லபாய் பட்டேல். மகள்வாரி என்பது ஜமீன்தார் முறையின் திருத்தப்பட்ட முறையாகும். மகள்வாரி முறை ஹோல்ட் மெகன்சி என்பவரின் சிந்தனையில் உதித்த திட்டம். இண்டிகோ அவுரி வங்காளத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் நடைபெற்றது கிளர்ச்சி. மாப்ளா கழகம் கேரளாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்றது. சம்பரான் விவசாய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. நிரந்தர நிலவரி திட் நிரந்தர நிலவரி திட்டம் வங்காளம். மகள்வாரி முறை வடமேற்கு மாகாணம். ரயத்துவாரி முறை மதராஸ். நீல் தர்மன் இண்டிகோ விவசாயிகள் துயரம். சந்தால் கழகம் முதல் விவசாயிகள் கிளர்ச்சி.